கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யாத்ராகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தமக்கென்று தெரிந்து கொண்டார். அப்படியே அவர் நம்மை அவருடைய பிள்ளைகளாக்கினார். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற சில நியமங்களை, கற்பனைகளை நமக்கு தந்திருக்கிறார். இந்த வசனத்தில் தேவன் சொல்லுகிறார், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன் என்று. இந்த வசனத்திலிருந்து தேவன் தன்னுடைய கற்பனைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். கிறிஸ்தவ வாழ்க்கைக்குரிய சட்டத்திட்டங்கள் தான் கர்த்தருடைய கற்பனைகள். கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவர்கள் தேவனுக்கு பிள்ளைகளாக இருக்க முடியாது, கிறிஸ்தவர்களாக இருக்கவும் முடியாது. தேவனிடத்தில் அன்பு கூறும்போது நாம் தானாகவே தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவோம். அப்படி இருக்கும் பொழுதுதான் தேவனுடைய கிருபைகளை நாம் ஆயிரம் தலைமுறை மட்டும் சம்பாதித்து வைக்க முடியும். ஹல்லேலூயா. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி எட்டாம் வசனத்திலே தாவீது ராஜா சொல்லுகிறார், உமது கட்டளைகளையும் உமது சாட்சிகளையும் காத்து நடக்கிறேன், என் வழிகள் எல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது என்று. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே பல வசனங்களை பா நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய கற்பனைகளை பற்றி தாவீது ராஜா சொல்லுகிறார். நூற்றி நாற்பத்தி மூன்றாம் வசனம் அதன் கடைசி பாகம் சொல்லுகிறது, உம்முடைய கற்பனைகள் என் மன மகிழ்ச்சி. நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய கட்டளைகளை நேசிக்கிறேன், கர்த்தாவே உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும், உம்முடைய கட்டளை கற்பனைகள் மகா விஸ்தாரம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய கற்பனைகள் என்று நாம் அதை பற்றி கவனம் இல்லாதவர்களாகவோ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாகவோ இருக்கக்கூடாது. கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுதுதான் நாம் இந்த உலகத்திலும் ஆசீர்வதிக்கப்பட முடியும். மறு உலகத்திலும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுதுதான் தேவனிடத்திலிருந்து இரக்கங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணமாக ஒரு ஆர்கனைசேஷன்லே நாம் வேலைக்கு சேர்ந்தோம் என்றால் அந்த ஆர்கனைசேஷனுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டால்தான் அந்த இடத்திலே நாம் வேலை பார்க்க முடியும். அதே போன்று இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டுமென்றால் அவர் கொடுத்த கற்பனைகளை நாம் கை கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து முதலாவதாக இரண்டே ரெண்டு கற்பனைகளை தான் புதிய ஏற்பாட்டில் கொடுத்தார். உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு பலத்தோடு, உன் முழு இருதயத்தோடும் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று.
இரண்டாவதாக, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று. கர்த்தருடைய கற்பனைகள் நமக்கு மிகவும் முக்கியமானவைகள், இன்றியமையாதவைகள். வெளிப்படுத்தின விசேஷம் இர இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். நம்முடைய மரணத்திற்கு பிறகு நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே நாம் கிறிஸ்தவர்களாயிருக்கிறோம், என்பதற்காகவே நாம் அழைக்கப்பட்டோம். ஆகவே கர்த்தருடைய கற்பனைகளின்படி செய்யும் பொழுதுதான் நாம் அந்த நித்திய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவ்விதமாக இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்று அவருக்கு பிரியமாயிருக்கும்படியாக அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தருடைய கற்பனைகள் எங்களுடைய உலக வாழ்விற்கும் மறுவாழ்விற்கும் எவ்வளவு இன்றியமையாதவைகள் என்று எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. உங்கள் க உங்களை நேசித்து உங்களுடைய கற்பனைகளை கை கொண்டு ஆயிரம் தலைமுறை மட்டும் உங்கள் கிருபைகளை பெற்றுக்கொள்ளவும் இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.